முகப்பில் வந்து பாருங்கள், புனரமைப்பு செய்த பிறகு நந்திக்கொடி வந்து பறக்க விட்டிருக்கணும். மிக ரம்யமான பனைகள் சூழப்பட்ட, வயல்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய தமிழ் நிலம், அதில் ஒரு ஆதிசிவன் ஆலயம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலஸ்தானத்தினுடைய பின்பகுதி இதில் தெரியுமென்று நினைக்கிறேன். அதை அந்த பின்பகுதியில் வந்து கல்வெட்டு வந்து இருக்குது. இந்த சுவர் வந்து வெடிச்சு போயிருக்குது. அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்த மாதிரி தெரியலை, அப்படியே சரிஞ்சு போய் நிற்கிது. இதுக்கும் ஒரு சப்போர்ட் கொடுத்தா உண்மையாக நல்லாயிருக்கும். கூரை ஒன்று போட்டிருக்கேன் இந்த சைட்டில். இதில் வந்து ஒரு ரூம் மாதிரியான ஒரு செட்டப் தான் இங்கே பக்கத்தில் வந்து இந்த அத்திவாரமாக இருந்தது. நாங்கள் முதல் முந்தி பார்க்கக்குள்ள ஒரே கல் இங்கே பாருங்கள், இதில் இருந்து இந்த கீழே வரைக்கும் அப்படியே ஒரே கல்லால் ஆக்கப்பட்ட ஒரு தூண் மாதிரி தான் இந்த தூண். அதுக்கு மேலே அந்த மேல் பிரகாரம் வந்து அப்படி ஒரே கல், ஒரே கல்லில் குடஞ்செடுத்தது அப்படியே மேலே வச்சிருக்கு. இது வந்து அந்த காலத்து துணவி பிரகேஸ்வரன், பிருகதீஸ்வரன் என்ற மாதிரி தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன். பிரகேஸ்வரன் என்று போட்டிருக்கு. நானூறு வருடங்களுக்கு முந்தைய பழமை வாய்ந்த கோயில் என்று சொல்லப்படுது. அதே நேரம் அதை விட இன்னமும் பழமையானதாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பக்கத்தின் பின் பகுதியில் தான் அந்த கிணறு இருக்கிறது வழக்கம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் பகுதியிலேயே இருக்கிற மாதிரி தான் அந்த கிணறு வந்து. இந்த ஆலய அமைப்பு வந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு அமைப்பில் அமைந்திருந்தது. சோழர் கால பாணியில் தான் அது கிட்டத்தட்ட அந்த பாணியை ஒக்கும். அதாவது இது துணவி சிவன் கோயிலினுடைய முகப்பு பகுதி. அழகான ஒரு சூழலில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில். வணக்கம், நான் ஆரூரன். யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டை பகுதியில் அமைந்திருக்கின்ற துணவி சிவன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த துணவி சிவன் ஆலயம் ஒரு பழமை வாய்ந்த சோழர் காலத்து சிவன் ஆலயம். சில வருடங்கள் வரை, சில வருடங்களுக்கு முன்னர் வரை மிகவும் கவனிப்பாரற்ற நிலையில், மிக பாழடைந்த ஒரு நிலையில் காணப்பட்ட ஒரு சிவன் ஆலயம். பலரும் தங்களுடைய கருத்துக்களை, அதற்கு மீதான கரிசனையை வெளிப்படுத்தி இருந்தார்கள். தற்பொழுது அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த அந்த விஷயத்தை நான் வந்து காணொலியாக பதிவு செய்கிறதுக்காக தான் இப்போ இங்கே வந்து வந்திருக்கிறேன். கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளுக்கு போயிடாது, அதான் ஒரு சின்ன கவலை. ஆனால் நல்ல விஷயம். முதல் வந்து இருக்கைக்குள்ள நாங்கள் உள்ளுக்கெல்லாம் போய் பார்த்து நாங்கள் உள்ளுக்கு காணொலியெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் இது இது சம்மந்தமாக எப்படி இருந்தேன்னு சொல்லி அந்த காணொலியை வந்து நீங்கள் எங்களுடைய ட்ராவல்ஜி சேனலில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அதில் வந்து நாங்கள் காணொலி எடுத்து போட்டிருந்த நாங்கள் அந்த லிங்கை வந்து நான் கொமெண்டில் எல்லாட்டிக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்னு பாருங்க. அதே மாதிரி இப்போ வந்து வந்திருக்கிறேன் புனரமைப்பு செய்ததுக்கு பிறகு அது வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குது, கூரையெல்லாம் போடப்பட்டிருக்கு, சீமெந்தால் சுவர்க்கட்டு வேலைகள் செய்யப்பட்டிருக்குது. அந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நான் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். ஓகே, இந்த காணொலி வந்து நிச்சயமாக நல்லா இருக்கும். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. அதோட உங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் தேவை. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது காணொளிக்குள் போகலாம். இது துணவி சிவன் கோயிலினுடைய முகப்பு பகுதி. அழகான ஒரு சூழலில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில். சுத்தவர ஒரே பனை மரங்களாலும் வயல் வெளிகளாலும் சூழப்பெற்ற ஒரு பிரதேசம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாண நகர பகுதிக்கு போகிற பாதை இப்படி தான் போகுது இந்த பக்கமாக. அதோட இங்கால வந்து வட்டுக்கோட்டைக்கு போகிற பாதை இந்த மாதிரி வருது. அங்கேருந்து வர்ற ஒரு இடைக்கலால் வார ஒரு ரோட்டு, அப்படி வார ரோட்டு, அதில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தாண்டி அங்கால போக இன்னொரு ரோட்டு ஒன்று இங்கால திரும்பும். அதால் வந்து தான் நாங்கள் இதால் வந்து இந்த ரோட்டால் தான் இந்த ரோட்டால் வந்து தான் துணவி சிவன் கோயிலுக்கு வந்து நாங்கள் வர வேண்டியிருக்கும். ஒரு மிக ரம்மியமான சூழல். இந்த வயலுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகுக்குள்ளே ஆபத்தும் இருக்குமென்ற மாதிரி இங்கே பாருங்கள். இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. சும்மா பார்த்தா தெரியாது, ஏதோ தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும் வயலுக்குள்ளே. ஆனால் அது கிணறு. ஆகவே மழை நேரங்களில் இந்த மாதிரி வயல்களுக்குள்ள தெரியக்குள்ள கவனமாக இருக்க வேணும். ஓகே, அதே மாதிரி அங்கே வந்து கிணறு, இன்னொரு கிணறு கட்டோட போட்டிருக்கணும். அது பரவாயில்ல, பார்த்தோன்னே தெரியும். சுத்தவரவும் நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த அதில் ஒரு கோயில் கோபுரம் ஒன்று தெரியுது பாருங்கள். இது வந்து முகப்பில் வந்து பாருங்கள், புனரமைப்பு செய்த பிறகு நந்திக்கொடி வந்து பறக்க விட்டுருக்கணும். அதில் தான் வாசல் இருந்தது முந்தி. அதில் வந்து அப்படி சுவர் கட்டெல்லாம் இருக்கையில் நாங்கள் நார்மலாக போகக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்காக தான் போய் உள்ளுக்கு மூலஸ்தானம் வரைக்கும் போய் பார்த்துட்டு வாரது. ஆனால் இந்த முறையெல்லாம் சுற்றி கட்டியாச்சு. உண்மையில் இந்த இந்த ஆலய அமைப்பு வந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு அமைப்பில் அமைந்திருந்தது. சோழர் கால பாணியில் தான் அது கிட்டத்தட்ட அந்த பாணியை ஒக்கும். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் இருக்கிற அந்த சோழர் கோயில்கள், அதாவது குறிப்பாக வந்து தஞ்சை பெருங்கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சாதாரண ஏனைய கோயில்களிலிருந்து சற்று அந்த கோபுர அமைப்பாக இருக்கட்டும் அல்லது உள் உள்புற வீதிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து சில சில வித்தியாசம் உள்ள ஒரு கோயிலாக தான் அந்த கோயில் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட அந்த காலத்தில் சோழர்கள் அமைத்த அந்த கோயில்களுக்கு நிகரான ஒரு அமைப்பு. ஆனால் மிகவும் சிறியது, மிகச்சிறிய கோயில். அந்த அதுக்கேற்ற மாதிரியான அமைப்புகளை கொண்ட ஒரு அமைப்பாகத்தான் இது இந்த அந்த சுத்தவர இருக்கிற மதில் மற்றது உள்ளுக்கு இருக்கிற சில சில உப பிரகாரங்கள் அது எல்லாத்தையும் பார்க்கல வந்து அப்படித்தான் தெரிஞ்சது. இதில் வந்து பெரிய சுவர் இருக்குது பாருங்கள், எல்லை சுவர். எல்லை சுவர் இதில் வாசல் தான் இருந்திருக்க வேணும். ஆனால் இப்போ இப்படி கட்டிட்டோமா இல்லை முந்தியும் இதில் க்ளோஸ் பண்ணி தான் இருந்ததா என்னென்னு தெரியலை. இது வந்து அந்த காலத்திலேயே கட்டப்பட்ட சுண்ணக்கற்பாறைகளை பயன்படுத்தி கட்டப்பட்டது. ஆனால் இப்போ இது வந்து திருப்ப உடைஞ்ச கல்லுகள் வேறு வேறு கல்லுகள் எல்லாம் வச்சு சேர்த்து கட்டி எடுத்திருக்கணும். கூரை வந்து புதுசாக போட்டிருக்கணும். உண்மையில் நல்லா இருக்குது, நல்லா பாதுகாப்பதற்கான ஒரு நல்ல ஒரு விஷயம். இதில் வந்து மக்கள் வந்து விளக்கு வச்சு அதை கும்பிட்டுட்டு போகிறதுக்காக எல்லாம் செட்டப்பாக செய்திருக்கணும். நல்லா இருக்கு உண்மையில். இதில் வந்து ஒரு சின்ன ஜன்னல் வச்சிருக்கணும். இந்த ஜன்னலுக்களால் நீங்கள் வாராக்கள் வந்து பார்த்து வழிபட்டுட்டு போகலாம். இதில் வந்து ஓகே, இதில் இடது பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்கிறார், அதே மாதிரி வலது பக்கத்தில் இருக்கிறார். நான் என்ன தெய்வங்கள் என்பதனை இதிலிருந்து பார்த்து தெரியலாம் இருக்குது. ஆனால் முதல் தரம் வரைக்கும் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி தான் நினைக்கிறேன். உண்மையில் நான் எண்ணெய் காப்பெல்லாம் செய்து அதை நீட்டாக செய்திருக்கணும். முதல் வரைக்கும் சரியாக எல்லா சிலைகளும் வந்து காய்ந்து போயிருந்தன. இப்போ நல்லா இருக்கு உண்மையில். அதோட இங்கால வந்து பாருங்கள், இதுக்கால ஒரு வாசல் ஒன்று இருக்குது. இவ்விடத்துல வந்து ஒரு கிணறு ஒன்று இருந்தது, தெரியுமோ தெரியலை, பார்ப்போம்.
அவ்வளோதான். அந்த அந்த வாளி கொழி கிடக்கு. அவடத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு சற்சதுர கிணறு ஒன்று, சதுர கிணறு ஒன்று இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்கமாக எல்லா கோயில்களையும் கோயிலுக்கு பின்னுக்கு தான் அந்த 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 பக்கத்தின் பின் பகுதியில் தான் அந்த கிணறு இருக்கிறது வழக்கம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் பகுதியிலேயே இருக்கிற மாதிரி தான் அந்த கிணறு வந்து கிணத்தின் அமைவிடம் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. ஓகே, இந்த பக்கத்தால் சுற்றி பார்ப்போம். இங்கே பக்கம் வந்து ஒரு பழைய சுவர் வந்து தெரியுது. அதை வந்து அப்படியே விட்டுருக்கணும். பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, சுண்ணக்கற்பாறைகள் அந்த அந்த சுண்ணக்கற் சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்தி தான் அதில் வந்து கட்டியிருக்கணும். மிக பழைய கட்டுமானம். இந்த கோயில் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நானூறு வருடங்களுக்கு முந்தைய பழமை வாய்ந்த கோயில் என்று சொல்லப்படுது. அதே நேரம் அதை விட இன்னமும் பழமையானதாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் இது சம்பந்தமான விரிவான ஆய்வுகள் நடந்ததா என்றது வந்து உண்மையில் நான் அறிஞ்ச வரைக்கும் இன்னும் அறியலை, இருக்கலாம். அதாவது அப்படி விரிவான ஆய்வுகள் பற்றிய தகவல்கள் யாராவது தெரிந்திருந்தால் கீழே கொமெண்ட்ஸில் வந்து குறிப்பிடுங்க. இதெல்லாம் வந்து நல்ல நீட்டாக செய்திருக்கணும் பாருங்கள். நல்ல தூணெல்லாம் போட்டு மரத்தால் தூண் போட்டு நல்ல ஒரு பிரகாரமாக வந்து செய்திருக்கணும். உண்மையில் மிக ரம்மியமான ஒரு சூழலாக இருக்குது. ஆனால் கால்நடைகள் வந்து போது போல். ஓகே, இதில் வந்து இந்த விவரங்கள் போட்டிருக்கணும் பாருங்கள். துணவி பிரகேஸ்வரன், பிருகதீஸ்வரன் என்ற மாதிரி தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன். பிரகேஸ்வரன் என்று போட்டிருக்கு. ஒருவேளை பிரகேஸ்வரன் தானோ தெரியலை. ஓகே, துணவி பிரகேஸ்வரன் ஆதிசிவன் ஆலயம். அதாவது இங்கே இருக்கிற உள்ளூர் மக்களால் வந்து ஆதிசிவன் ஆலயம் என்று தான் இது அழைக்கப்படுறது. நானூறு வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறு கொண்ட இப்புராதன சிவன் ஆலயமானது அழிவடைந்த நிலையில் வைத்தியர் ப சிவயோகநாதன் அவர்களுடைய குடும்பத்தின் நிதி பங்களிப்புடன் யாழ்ப்பாண மரபுரிமை மையமும் தொல்லியல் திணைக்களமும் இணைந்து புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மக்களின் வழிபாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இது இந்த கும்பாபிஷேகம் வந்து நடத்தப்பட்டு இது திறந்து வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூசை எப்போ இப்போ நடக்கிறேன்னு தெரியலை. பூட்டி இருக்குது, பூட்டு போட்டு பூட்டி இருக்குது. இது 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 வந்து ஒரு பெரிய ஒரு வாசலாக வந்து இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கல் இங்கே பாருங்கள், இதில் இருந்து இந்த கீழே வரைக்கும் அப்படியே ஒரே கல்லால் ஆக்கப்பட்ட ஒரு தூண் மாதிரி தான் இந்த தூண். அந்த நிலைக்கு சுத்த வர, அந்த கதவுக்காக சுத்த வர போட்டிருக்கிற அந்த கல் வந்து பாருங்கள், ஒரே கற்களாலான தூண்களை போட்டு இதில் வந்து அடுத்த ரெண்டாவது கல் வச்சிருக்கு இந்த ஜாயிண்ட். அதுக்கு மேலே அந்த மேல் பிரகாரம் வந்து அப்படி ஒரே கல், ஒரே கல்லில் குடஞ்செடுத்தது அப்படியே மேலே வச்சிருக்கு. இது வந்து அந்த காலத்து கட்டுமானம், அதாவது இந்த கோயில் உருவாக்கிகள் இருந்த கட்டுமானம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்பாறையெல்லாம் அப்படியே சேதமடைஞ்சு அரிப்படைஞ்சு போயிருக்கிறது அப்படியே அப்படியே தெரியுது பார்க்கக்கூடிய மாதிரி. இதில் வந்து நல்ல ஒரு கூரை ஒன்று போட்டிருக்கேன் இந்த சைட்டில். இதில் வந்து ஒரு ரூம் மாதிரியான ஒரு செட்டப் தான் இங்கே பக்கத்தில் வந்து இந்த அத்திவாரமாக இருந்தது. நாங்கள் முதல் முந்தி பார்க்கக்குள்ள அந்த இடத்துக்கு இப்படி ஒரு இதை ஒன்று அடிச்சிருக்கணும். இங்கே வந்து அந்த பள்ளி அறைகள் அந்த அந்த மாதிரி எதுவும் இருந்தது இல்லையா. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இங்கே தனியார் காணிகள் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் இதில் பாருங்கள் வெடிச்சு போயிருக்குது. இந்த சுவர் வந்து வெடிச்சு போயிருக்குது. அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்த மாதிரி தெரியலை, அப்படியே சரிஞ்சு போய் நிற்கிது. இதுக்கும் ஒரு சப்போர்ட் கொடுத்தா உண்மையாக நல்லாயிருக்கும். பிறகு மந்திரி மனைன்ற கட்டமாக போயிடும். இந்த சுவருக்கும் ஒரு சப்போர்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த கோயிலினுடைய பின்பக்கத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான பிரகாரம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் வந்து மூலஸ்தானத்தினுடைய பின்பகுதி வந்து இருக்குது. அதை காட்டையிலமோன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலஸ்தானத்தினுடைய பின்பகுதி இதில் தெரியுமான்னு நினைக்கிறேன். அதை அந்த பின்பகுதியில் வந்து கல்வெட்டு வந்து இருக்குது. அது வந்து தமிழ் எழுத்துக்களாலான கல்வெட்டு வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுன்ற அந்த எழுத்து உருவம் வந்து கிட்டத்தட்ட வட்டெழுத்துக்களால் ஆனது மாதிரி இருக்குது. அந்த கல்வெட்டை இப்போ பிற்காலத்தில் வந்து செருகப்பட்டதா அல்லது முதலே இருந்ததா, கோயில் கட்டைக்குள்ளேயே அந்த கல்வெட்டு வச்சிருந்துச்சுமா, அதில் மிகு மிகுதி துண்டங்கள் எல்லாம் எங்கே என்றதுக்கெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. அதில் தொடர்ச்சியாக இல்லை, அந்த தொடர்ச்சி கல்லுகள் வந்து இங்கேருந்து அகற்றப்பட்டது மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த வட்டெழுத்து என்றதை வச்சுக்கொண்டு கிட்டத்தட்ட அது கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டுக்கு காலத்தை சேர்ந்தது என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அதற்கு முந்தைய எழுத்து தமிழ் எழுத்து உங்களுக்கு தெரியும், அது தனியே கோடுகளால் ஆன மாதிரி தான் இருக்கும். ஆகவே அதை வந்து நாங்கள் வட்டெழுத்து என்ற அடிப்படையில் கிறிஸ்துவுக்கு பின் பத்தாம் நூற்றாண்டு அந்த மாதிரியான காலகட்டங்கள் அல்லது கிபி கிறிஸ்துவுக்கு பின்னான காலகட்டத்தைச் சேர்ந்த எழுத்து என்று சொல்லி நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஒருவேளை தமிழ் எழுத்துக்களுடனான கல்வெட்டுக்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் இன்னமும் அதிக காலத்துக்கு எடுத்து செல்லலாம். கிறிஸ்துவுக்கு முன் அல்லது முன் முதலாம் நூற்றாண்டு அந்த மாதிரியான காலகட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்தில் சைட்லேயும் வந்து ஒரு அந்த பள்ளியறை மடப்பள்ளி அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது. அதுக்குரிய செக்ஷன் தான் இந்த செக்ஷன். இது வந்து கோயிலினுடைய பின் பிரகாரம், பின் சுற்றுவட்ட வீதி. இங்கே வந்து தனியார் வீடுகள் காணிகள் இருக்குது. இங்கே ஒரு ஒழுங்கு இருக்குது. இது வந்து வெளிப்பக்க சுவர். இது வந்து அப்படியே நான் சொன்ன அந்த மடப்பள்ளி அந்த மாதிரியான செக்ஷன் வந்து ஓடு போட்டு சுத்த வர எல்லாம் திருப்ப புனரமைச்சிருக்கணும். இது திருப்பவும் வந்து வெளிப்பக்க சுவர். உண்மையில் உள்ளுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் காட்ட முடியாது. எல்லாம் புனரமைச்சிருக்கணும். நல்ல விஷயம் உண்மையில். நாங்களோட பழைய காணொலியில் இருக்குது, அதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக உள்ளுக்கு பார்க்கலாம். அதே நேரம் உள்ளுக்கு வந்து நவக்கிரகங்களும் இருக்குது. உள்ளுக்கு இருக்கிற அந்த மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு இடையில வந்து நவக்கிரகமும் வந்து இருக்குது. அதில் தெரிகிற அதில் கதவு தெரியுது. அந்த கதவுக்கும் கதவுக்குள்ளே வந்து மூலஸ்தானத்துக்கு இன்னொரு கதவு இருக்குது.
அதில் தெரிகிற கதவுக்குள்ளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்து நவக்கிரகம் இருக்குது. அதுக்கும் அங்கால வந்து உள்ளுக்கு இன்னொரு கதவு இருக்குது. அதுக்கு அங்கால தான் மூலஸ்தானம் இருக்குது. அங்கே வந்து சிவலிங்கமாக இல்லை சிலையாக இருக்குதுன்னு எனக்கு தெரியலை, இல்லை நந்தி வச்சிருக்கணும் முன்னுக்கு. அந்த நவக்கிரகங்களுடைய அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இப்போ எங்களோட சாதாரணமாக நாங்கள் இங்கே இருக்கிற கோயில்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் நடுவில் சூரியன், சூரியனை சுற்றி ஏனைய கிரகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாமே நீட்டுக்கு இடது பக்கத்தில் கொஞ்சம் நவக்கிரகங்கள், பிறகு வலது பக்கத்தில் கொஞ்சம் நவக்கிரகங்கள் இருந்த மாதிரி தான் அது வந்து இந்த உள்ளுக்கு வந்து அந்த நவக்கிரகங்களுடைய அமைப்பு வந்து இருந்தது. ஆகவே இன்றைக்கு இவ்வளவுதான் காணொளி. இந்த இடம், இந்த ஆலய சூழல் உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு. மிக நல்லா இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகள் நான் நினைக்கிறேன் வெங்காய செய்கை போல இருக்குது ஈடுபட்டு கொண்டிருக்கணும். மிக ரம்யமான பனைகள் சூழப்பட்ட, வயல்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய தமிழ் நிலம், அதில் ஒரு ஆதிசிவன் ஆலயம். நன்றி நண்பர்களே. இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம்.